ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்துட்டு கொள்ளு பருப்பு வந்து ரெடி பண்ணுறாங்க. அது எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு நல்லா கழுவிட்டு அரைச்சி தண்ணி ஃபுல்லாக வடிகிறங்கிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் தான் வந்துட்டு அம்மா வறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வறுக்கிறதுனால கேஸ்லலாம் வறுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அடுப்புலேயே வறுக்கிறாங்க. இது வந்து நம்ம ஃபுல்லாக தீ விடக்கூடாது, பருப்பு வந்து தீ வாசனை வர ஆரம்பிச்சிடும். அதனால் மீடியமாக வறுத்ததுமே எடுத்து நம்ம கொட்டிடணும். பாருங்கள், அந்த பாத்திரத்தில் வந்து பாதி அளவுக்கு வறுத்துட்டாங்க. இப்போ வந்து நான் என்ன தான் அரைச்சாலுமே கல் ஒன்று ரெண்டு இருக்கும். அதுக்காக அம்மா வந்துட்டு கொள்ளு வந்து வறுத்துட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நேம்புறாங்க. நேம்பி முடிச்சதுமே பார்த்திங்கன்னா மிஷினுக்கு கொடுப்பாங்க. மிஷினுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு உடச்சிட்டு வந்து இந்த மாதிரி புடச்சி எடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நொய் எல்லாம் வந்திருக்கும் குட்டி குட்டி இதாக. அப்புறம் அந்த பொட்டு அதெல்லாம் ஜெட்டாட்டினதுமே கீழே இறங்கிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்கிற பருப்பை வந்து இந்த மாதிரி புடச்சி எடுத்துக்கணும். எங்களுக்கு வந்து இது அவ்வளோவா செய்ய வராது. அதனால் அம்மாவை தான் நாங்கள் செஞ்சு கொடுக்க சொல்லுவோம். அம்மா வந்து எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. வடகமுமே செஞ்சுருக்காங்க, மிளகு பொடி, கொள்ளு பருப்பு எல்லாமே செஞ்சு தருவாங்க. நாங்கள் அம்மாவை செய்ய சொல்லி தான் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். உங்கள் நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி அம்மாவுங்க ரெடி பண்ணி கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு எல்லாமே எங்கள் அம்மா தான் செஞ்சு கொடுப்பாங்க. எனக்கு இந்த மாதிரி புடைக்கவும் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீனாக கொள்ளு பருப்பு ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்க, இந்த மாதிரி தான் ரெடி ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க.